அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரெண்டு சத்தான லட்டுவோட தான் உங்கள் ஒன்று தான் நான் மீட் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ராகி லட்டு அண்டு கம்பு லட்டுங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. இன்றைய காலகட்டத்தில் இந்த ராகி மில்லட்ஸை வந்து யாருமே நிறைய எடுத்துக்கிறதில்ல. ஸோ இந்த மாதிரி லட்டுவாக செஞ்சு பெரியவங்களிருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாமே எடுத்துக்கலாம். இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது, ஏராளமாக இருக்குங்க. ஸோ வாங்க ஒவ்வொன்றா இதை பற்றி வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கம்பு எடுத்துக்கலாம். ஸோ இந்த கம்பு லட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் கம்பு குருணை ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு ட்ரை பேனில் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒரு 5 மினிட் வந்து நல்லா கைவிடாமல் வந்து வறுத்துக்கலாம். ஸோ எப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொரிஞ்ச மாதிரி ஒரு சவுண்ட் கேட்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சிடலாங்க. ஸோ அதே பேனில் வந்து பச்சை நிலக்கடலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 1/4 கிலோ எடுத்திருக்காங்க. ஸோ இதுவும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். 300 கிராம் நான் வந்து கம்பு எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ வந்து இந்த மாதிரி நிலக்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்தால் கூட இதில் வந்து ஜஸ்ட்டு வந்து அந்த தொலியெல்லாம் க்ளீன் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எங்கிட்ட வந்து பச்சையாக இருந்தது. ஸோ இதே வந்து நான் நல்லா வறுத்துட்டேன். வறுத்து இதுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக ஆற வச்சிடலாம். ஸோ அது வரைக்கும் ஃபஸ்ட்டு நம்ம அந்த வறுத்த கம்பை வந்து இந்த மாதிரி நல்லா பொடி செஞ்சுக்கலாங்க. நீங்கள் உங்கள்கிட்ட கம்பு அப்படியே வந்து ராவாக இருந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாக வந்து வறுத்து வந்து பொடி பண்ணிக்கோங்க. எங்கிட்ட வந்து குருணையாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் நல்லா ஆறுனா வாட்டி இந்த மாதிரி பொடி செஞ்சு ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் வந்து வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா மேலே அந்த தொலியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதையும் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு ஸ்வீட்டாக பார்த்தீங்கன்னா பனை வெல்லம் தான் ஆட் பண்ணிட்டேங்க. அதாவது கருப்பட்டின்னு சொல்லுவோம். அது ஒரு 3/4 கப் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் வந்து 2 ஸ்பூன் நான் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் முந்திரி உங்களுக்கு தேவைக்கிறப்ப ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாவோட இந்த கம்பு மாவோட இது வந்து ஆட் பண்ணிக்கலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் நமக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். சில்லுன்னு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச வேர்க்கடலையோட அந்த கருப்பட்டி அரைச்சோம் இல்லை, இதுவும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் நீங்கள் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கம்பில் பார்த்திங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருக்குங்க. இதில் கால்சியம் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டில் இருந்து அதுக்கப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாங்க. வீக்லி ட்வைஸ் நீங்கள் உங்கள் சில்ட்ரன்ஸ்லேருந்து பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவும் இது ஹெல்த்திங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து நம்ம இட்லி பானையில் வச்சு ஒரு அரை மணி நேரம் ஸ்டேம் பண்ண போகிறோம். அதாவது வந்து இதை நல்லா வந்து இட்லி எப்படி நம்ம வந்து அவிச்சு எடுக்கிறோமோ ஸோ அது மாதிரி அவிச்சு எடுத்துக்கலாம். இதை நான் வச்சுட்டு வந்துடுறேன். ஸோ அது வந்து வெந்து வந்துட்டு இருக்கட்டும். ஸோ அதுக்குள்ளார நம்ம வந்து ராகி லட்டுக்கு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து ராகி மாவு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 3/4 கப் எடுத்திருக்கேன்.
இந்த ராகியில் பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம் இருக்குங்க. நீங்கள் பால், சில பேர் வந்து பால் எல்லாம் குடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கான ஆப்ஷன் வந்து இதுதான். ராகியில் அதிக அளவு வந்து கால்சியம் இருக்குங்க. அதுக்கப்புறம் மெக்னீஷியம் அண்ட் பாஸ்பரஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது இதயத்தோட வந்து செயல்பாடுகளை ரொம்ப துரிதமாக வந்து நடத்துங்க. ஸோ இந்த ராகி மாவு பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் பார்த்து கொஞ்சம் வந்து வாட்டர் ஆட் பண்ணிங்க. ஏன்னா உடனே இதை நம்ம சமைக்க போகிறோம், நம்ம அதாவது வந்து சப்பாத்தியாக ரெடி பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நான் இன்றைக்கி கொஞ்சம் தான் பண்ணுறேங்க. ஸோ ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு தவா வச்சுக்கோங்க. நீங்கள் இதில் வந்து கொஞ்சம் தண்ணி தெளிச்சிடுங்க. ஏன்னா வந்து தவா ஹீட்டாக இருக்கும். ஹீட்டாக இருந்தால் நமக்கு வந்து நம்ம ரொட்டி பார்த்திங்கன்னா அக்கி ரொட்டி வந்து ரொம்ப கருகிடும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சு இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி கையால் வந்து கொஞ்சம் தண்ணி அல்லது வந்து ஆயில் அப்ளை பண்ணி நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி போடுறப்ப நல்லா மெலிசாக எவ்வளோ தூரத்துக்கு தட்ட முடியும் அந்த மாதிரி தட்டி இது வந்து ராகி ரொட்டியாக ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இதுக்கு தேவையான ஆயில் ஆட் பண்ணி கொஞ்சம் முன்னாடி பின்னாடி நல்லா தேய்ச்சி இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இந்த ராகி ரொட்டி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 5 மினிட்லேருந்து 7 மினிட் ஆகுங்க டைமு. ஸோ நல்லா இல்லைன்னா வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து வந்து இது செய்யணும். இல்லைனா வந்து கொஞ்சம் நல்லா வந்து வேகாமல் இருந்துச்சுன்னா நமக்கு ஸ்டொமக் பெயின் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதனால் வந்து பார்த்து முன்னாடி இருந்து நல்லா முன்னாடி பின்னாடி திருப்பி திருப்பி போட்டு இந்த ராகி ரொட்டியை ஃபஸ்ட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதுவும் வந்து ஆற விட்டு எடுத்துடலாம் நம்ம. நான் ஆறிட்டு வரட்டும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ராகி லட்டுக்கு நான் வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேங்க. இது ஒரு பார்த்திங்கன்னா 50 கிராம் எடுத்திருக்கேன். நான் 50லேருந்து 70 கிராம் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது பீரியட்ஸ் ப்ராப்ளம் அண்டு இடுப்பு வலி, முதுகு வலி இதெல்லாம் இருக்கிற லேடிஸ்க்கு இது ரொம்ப நல்லது. அதனால தான் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எள்ளு உருண்டை, கடல உருண்டைன்னு சொல்லி அந்த மாதிரி எது செஞ்சாலும் வந்து இந்த வெள்ளை எள்ளு ஆட் பண்ணி வந்து செய்தாங்க. ஸோ அதனால தான் இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கே மறந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி லட்டு வெரைட்டி பண்ணுறப்ப இதை ஆட் பண்ணிக்கோங்க நீங்கள், ரொம்ப நல்லதுங்க. இதை தனியாகவே நீங்கள் இதோட கருப்பட்டி ஆட் பண்ணி இந்த மாதிரி வெள்ளை எள்ளு நல்லா இது பண்ணி நீங்கள் லட்டுவாக கொடுத்தாலும் அதுவும் வந்து பெண்களுக்கு அந்த வலி வரும்ல, இடுப்பு வலி, அதுக்கப்புறம் முதுகு வலி, கை கால் வலி இதெல்லாம் வந்து போக்குற சக்தி இந்த வெள்ளை எள்ளுக்கு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒரு கப் வந்து வேர்க்கடலை எடுத்துருக்கோம். நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இதோட இந்த மாதிரி வந்து நல்லா வந்து இது பண்ண எள்ளு இதோட ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி இதுவும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ராகி ரொட்டி ரெடி பண்ணி எடுத்துருக்கோம். இதுவும் வந்து நல்லா ஆற விட்டு இது மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஸ்வீட்க்கு நான் பனவெல்லம் பார்த்திங்கன்னா கருப்பட்டி வந்து ஒரு 3/4 கப் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ராகி லட்டுக்கு என்னென்ன போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையும் பனை வெல்லம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து எள்ளு ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாம் பொடி பண்ணி வறுத்து பொடி பண்ணி ஆட் பண்ணி இதிலே வந்து ராகி ரொட்டி கூட நம்ம வந்து நல்லா ஆற வச்சு சின்ன சின்னதாக மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கொரகொரப்பாக வந்துடுங்க.
ரொம்ப வந்து ஃபைன் பவுடராக நீங்கள் இதை வந்து பொடிக்கக்கூடாது. ஸோ டேஸ்ட்டு நல்லா இருக்காது. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் அந்த சாப்பிட்றப்ப அந்த வாயில் கடிக்கிறப்போ அந்த வேர்க்கடலையோட எள்ளு அதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ராகி ரூட்டையும் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து சின்ன சின்ன பால்ஸாக வந்து எடுத்து போட்டு வச்சுட்டா அவ்வளோதான் ரெடி. நமக்கு சத்தான சுவையான ராகி லட்டு ரெடி. ஸோ ரொம்பவே ஈஸியானதுங்க. கொஞ்சம் வந்து வறுத்து எடுத்துக்கிறதுக்கு ஆற விட்டு அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு டைம் எடுக்கும் தான். பட் இதோட ஹெல்த் பெனிஃபிட் பார்த்திங்கன்னா நீங்கள் அசந்தே போயிடுவீங்க. ரொம்பவே ஹெல்த்துங்க இது. நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா ஒரு 40 வயசுக்கு மேலே வந்து கொஞ்சம் நமக்கு வந்து எலும்புல எல்லாம் தேய்மானம் இருக்கும். அதாவது மூட்டு வலி, கால் கை கால் வலி, அந்த மாதிரிலாம் நரம்பு வலி அதெல்லாம் வருங்க. இந்த மாதிரி ரெகுலர் நீங்கள் லட்டுவாவோ அல்லது வந்து ராகி சப்பாத்தி, வேறு ராகி ரெசிபி, ராகி அடை அந்த மாதிரி செஞ்சு வந்தால் கூட உங்களுக்கு அந்த பெயின் எல்லாம் வந்து ரிலீஃப் ஆகிறது நீங்களே கண் கூட பார்க்கலாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கம்பு லட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணி, அதாவது நம்ம எல்லா பேட்டரும் ரெடி பண்ணி நம்ம வந்து பாத்திரத்தில் வேகிறதுக்கு வச்சுருந்தோம் இந்த பேட்டரை. ஸோ இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு, நல்லாவே ஆறிடுச்சு பாருங்கள். நான் இட்லி பானையிலேருந்து இப்போ எடுத்துட்டேன்னா, எடுத்துகிட்டு நமக்கு பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் நல்லா மாய்ஸ்சரோடு இருக்கும். நல்லா நம்ம வந்து இதில் பனவே இல்லாமல் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நமக்கு தேவையான சைஸில் இதெல்லாம் வந்து இந்த கம்பு லட்டு வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், சத்தான சுவையான கம்பு லட்டு கூட ரெடிங்க. உங்கள் வீட்டில் வந்து நீரிழிவு பேஷண்ட்டு, அதாவது சர்க்கரை நோயாளி, அதுக்கப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இருந்துச்சுன்னா அவங்களுக்கெல்லாம் நிறைய இந்த மாதிரி மில்லட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இன்ஃபேக்ட் பார்த்திங்கன்னா இது கல்லீரலில் இருக்கிற கூட அந்த கல்லீரல் கொழுப்பு, ஃபேட்டி லிவர்னு சொல்லுவோங்க. ஸோ நம்ம கல்லீரல் க்ளீனாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து தேவையான எனர்ஜி கிடைக்கும். ரத்தத்தில் இருக்கிற அந்த கொழுப்பை எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுற சக்தி இந்த கல்லீரலுக்கு தாங்க இருக்குது. ஸோ அதனால் வந்து liver problem and liver disease எல்லாம் இருக்கிறவங்க ஸோ கண்டிப்பாக நீங்கள் தாராளமாகவே இந்த கம்பு அண்டு ராகி லடுவை இன்டேக்காக எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த ராகி கம்புலெல்லாம் பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து நல்ல கொழுப்பு தாங்க இருக்குது. அதாவது நம்ம ரத்தத்தில் இருக்கிற தேவையில்லாத அந்த கெட்ட கொழுப்புன்னு சொல்கிற ஹெச்டிஎல்லை வந்து ரிலீஸ் பண்ணுதுங்க இது. அண்ட் நல்ல கொழுப்புங்கிற எல்டிஎல்லை வந்து அதிகப்படுத்துங்க. ஸோ நல்ல கொழுப்பு பார்த்திங்கன்னா நம்ம டைஜஷனுக்கு எல்லாத்துக்கும் நம்ம இதயத்தோட செயல்பாடுகளை ரொம்ப ரொம்ப வந்து நல்ல கொழுப்பு முக்கியங்க. ஸோ நாமளும் நம்மளோட வருங்கால சந்ததியினரான நம்ம சில்ட்ரன்ஸ் வந்து அவங்களும் ரொம்ப ஹெல்த்தியாக நல்லா இருக்கணும்னா ஸோ இந்த மாதிரியான ராகி, கம்பு, கேழ்வரகு அண்டு சாமை, குதிரைவாலி, அதுக்கப்புறம் வரகரிசி, இதெல்லாம் இந்த மில்லட்ஸ் எல்லாம் ரொம்ப அதிக அளவு உணவில் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக Sharmi Kitchen 786 subscribe பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.